மூஞ்சி தெரியுதா? குருவடி சரணம், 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 சரணம், குருவடி சரணம், குருவடி சரணம், குருவடி சரணம், குருவடி சரணம்,
திருவடி சரணம்,
குருவடி சரணம், குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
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 குருவடி சரணம்.
திருவடி
குருவடி சரணம். குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம். குருவடி சரணம். குருவடி சரணம். குருவடி சரணம். குருவடி சரணம். குருவடி சரணம்.
பஞ்சவனமா
குருவடி சரணம்.
இன்னைக்கு பூஜை எடுக்கிறாங்க.
குருவடி சரணம்.
பைசா கேட்கிறாங்க.
குருவடி சரணம். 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 குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி திருவடி சரணம்.
குருவடி சரணம். குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி சரணம்.
திருவடி சரணம்.
குருவடி.
திருவடி சரணம்.
குருவடி.
திருவடி சரணம்.
குருவடி.
திருவடி.
சரணம்.
திருவடி.
குருவடி. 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 சரணம்.
திருவடி. சரணம்.
குருவடி. சரணம்.
திருவடி.
குருவடி. சரணம்.
திருவடி. சரணம்.
குருவடி. சரணம்.
திருவடி.
குருவடி. சரணம்.
திருவடி.
குருவடி. சரணம்.
இழு.
குருவடி. சரணம்.
திருவடி. சரணம்.
குருவடி. சரணம்.
திருவடி.
குருவடி. சரணம்.
திருவடி. சரணம்.
குருவடி. சரணம்.
கொஞ்சம் இழு.
குருவடி. சரணம்.
திருவடி சரணம்.
அதெல்லாம் எங்கன்னா வச்சா போதும். மீனாம்மா.
பராசக்தியே ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே, மருவூர் அரசியே ஓம் சக்தியே, ஓம் விநாயகா ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே, ஓம் பங்காரு காமாட்சியே. கருத்தரிக்கும் முன்பிருந்தே கன்னியவள் அருளை பெற்றாய், உருத்தரிக்கும் முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாய், அருத்தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊற பெற்றாய், பொருத்தரிக்கும் மனமில்லாமல் புகழ் மகனாய் பூத்தே நின்றாய். முன்பிறவி சித்தனென முனிவில்லாகி முனிச்சியும் கடந்த ஞானத்தீயால் தன்பிறவி வினை முடிக்கும் காஞ்சி மேலோன் தனிப்பிறவி இன்றென்கின்ற தவந்தன்னானாய். உன் குடும்ப வளத்தினிலும் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளத்தினையே நாளும் செய்வாய். பன்மலர்க்கும் பாமுடியால் பழனூரான பாமணமும் பாதமனம் பற்ற போமோ காலத்தால் இடத்தால் உண்மை காரணா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் போற்ற கண்டாய். ஆழத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூலத்தால் தாயை கண்டே தொடர்பினை மணிப்போம் போற்றி. ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம். ஓம் ஆங்காரம் தனிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் இச்சாசக்தி நேந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றிவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடியாசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சகசார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குலவிளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லட்சுமி பெருந்துணையே போற்றிவோம். ஓம் வரலட்சுமி வணக்கம் சோதரா போற்றிவோம். ஓம் மாரித்தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம்.
ஓம் ஐம்பொருள் அரண்மனை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா வரத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூலமந்திர முரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றிவோம். ஓம் சூக்கும உடல் சுதந்திரா போற்றிவோம். ஓம் இந்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதர அமிர்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதாரம் விரித்தாய் போற்றிவோம். ஓம் சுவாதிட்டானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம். ஓம் ஆஞ்ஞை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம். ஓம் எட்டாத புஷ்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் உழையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருட்கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம். ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவதூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதிபாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேத நாயகா போற்றிவோம். ஓம் வேக ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை கழிப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓம் பக்தி வளர்ப்பவா போற்றிவோம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்மம் ஆனவா போற்றிவோம். ஓம் கால தேவனே போற்றிவோம். ஓம் கோழை ஈசனே போற்றிவோம். ஓம் அருளை அறிந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தெளித்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே கனியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் எண்வகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். ஓம் சக்தி உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம்.
ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி எல்லாரும் உக்காருங்க.
வைக்கலாம். மேல் வீடு தானாகி கால் நாடி நிற்பதும் மேவிடும் உந்தனருளே. கண்ணும் கருத்துமாய் எண்ணும் எழுத்துமாய் காசினி மலர்ந்த யாவும் காயாகி கனியாகி சாராகி சுவையாகி காதல் சுரக்க வைப்பாய். எண்ணங்கள் கோடி எழுந்தாடி உனை நாடி என்னை கடத்து என்றே இங்கோடி நான் வந்தேன். என் மீதில் அருள்நாடி எவி குதித்தோடி வா. எண்ணுளம் குடிக்கொண்ட கண்ணிலம் தென்றலே இன்ப கொடி மருந்தே. இறையரசி மருவத்தூர் எழிலரசி அருளரசி எனையாண்டு கொள்கத்தாயே. மண் மீது விளையாடி கண் மீது கொழுவேறி மதிலம் குளிர்ந்த தேவி. மலை மீது சிலை நாடி இலை மீது உறவாடி மணி மீது ஒளிதாவு நீ. என் மீது நினைவாடி பெண் மீது குணமாடி எழில் மீது கவி பாடி வா. இறையாக நிறைவாகி குறையாகவும் மறைவாகி எனையாழ எழுந்து வா நீ. பண் மீது கவிப்பாடி பனி மீது கழி நாடி பனை மீது கழி தேடி நீ. பதமாக நிதமாக அதுவாக பொதுவாக பரமாக நிறைத்தாயே நீ. என் மீது எள் மீது எழுக்காதல் நூல் மீது எனையாண்டு துணையாகி நீ. எதன் மீதும் உரமாகி இதழ் மீது உரையாகி என்னை காக்க எழுந்து வா நீ. உள்ள கருத்தெல்லாம் உரை மீது கொட்டினான் உதவாது என்று விட்டேன். உண்மை கருத்தாங்கி உயர்வு கருத்தாக உயிரான பாவெடுத்தேன். கள்ள புலந்தனை கட்டி கொடுசல காணாமல் வழியிழைத்தேன். கண்ணியின் வன்னியில் காலோடி மேல்வீட்டில் காலத்தை வெல்ல வந்தேன். பள்ள பெரும்பாலி பாவியின் நெஞ்சத்தில் பருவத்தில் உருமாறி நீ. பனியாக தேனாக பரிவான மானாக பண்பெனும் உருவதாக தள்ளு கடங்காமல் தட்டி பறிக்கும் மனம் தடுமாறி வீடு முன்னம் தலையான பருவத்தில் சரியான இளமையில் தள்ளிநடை போட வைத்தாய். இல்லை எனக்கெனில் என் வாழ்வு பரவாழ்வு ஏற்பினால் வாழ்வதாமோ? இறைவினி என்கின்ற இப்பொருள் மெய்ப்பொருள் என நான் அறிவதெப்போ? கள்ளு குடந்தனில் தலைவிடுத்தாற் போல கவலைகள் தொட்டு வந்தேன். கலையூரி கடையாரி கண்ணியின் சொல்லாலே காலத்தை வெல்ல வேண்டும். புல்லும் உறங்கிடும் நல்ல நடு நடுநிசி புறப்பட்டு மரம் வைத்தாய். புலமையை வீசினான் நிலைமையை பேசினேன் போகுவன் அருந்தருகவே. புள்ளை கருங்குயில் பொத்தி கழித்திடும் புலமையில் பாட வைக்கும் புதுவாழ்வு தனி வாழ மருவத்தூர் தன்மேவும் பூந்தேவி அருள் செய்குவாய். செல்வ குடியெல்லாம் செத்து கருகாத செம்மையை கண்டதே போல் செல் செல்வ வரமினில் செல்லும் வரமாக சிந்தை தளிர்க்கின்றதே. கொள்ளும் கவலையால் குடல்கள் அறுபட குந்தி இருக்கையிலே கொட்டி விழியாலே கட்டி பழுத்தமை குறைகள் படுத்துகின்றார். வெள்ளும் திறமலாம் வீணை எனும் சொல்லால் விரித்து கொடுத்து விட்டாய். வீதியின் பாதியில் சேதி அறியாமல் வீணாகி போகலாமோ? சொல்லு கடங்காத சூட்ச பொருளினை சொல்லி கொடுத்து விட்டாய். வில்லு கடங்காத வீணர்த மாணவன் வித்தை விரிக்குதம்மா. பத்தினி வாயாலே ஒட்டி ஒளிகுரல் பாரலாம் கேட்பதே போல் பட்டி தொட்டி எங்கும் கிட்டி முட்டி ஒன்றன் பாங்கினை பேசுதம்மா. விட்டு விட்டவரும் சொத்து கெட்டவர் விடிய வருகின்றார். வீடு நிலங்காணி தேடும் பொருள் யாவும் கூடிட வந்து நிற்பார். சித்தம் தெளிந்திட வைத்தே அவர்களை செய்திகள் சொல்லுகின்றாய். செப்பிடு வித்தைகள் போல அரிததோ சித்தி அழிப்பவளே. பத்தும் களையாமல் சித்தம் குலையாமல் பண்பில் நிறுத்திவிடு. பக்தி செய்யும் அந்த நித்தம் குழு மருவத்தூர் வாழ்பவளே. கண்ணுக்கு முள் நின்று புண்ணுக்கு மருந்தாக காட்சி தந்தன்னை ஆண்டு காலத்தின் கோலத்தை ஞானத்தின் பாலத்தில் காணவும் வைத்து விட்டாய்.
எண்ணுக்குள் நீ நின்று இதயத்தை தான் கண்டு எந்தனை ஆள வந்தாய். இயற்கைக்குள் நான் இன்றி முயற்சி பிடிப்பென்று ஏமாந்து போகலாமோ? உன்னுக்குள் நான் நின்று ஓங்காரம் தான் என்று உண்மை அறிவதெப்போ? ஊருக்கும் பேருக்கும் யாருக்கும் இல்லை, நான் உனக்காக வந்தவன் தான். மண்ணுக்குள் வாழ்ந்ததும் மற்ற மனிதர் போல் மறிக்க நான் எண்ணவில்லை. மனம் நின்று படுகின்ற மருவத்தூர் தன்னில் நின்று மலர்ந்த பெருவாழ்வே, ஒரு மொழியில் திருமொழியை குருமொழியாய் தந்தாய், நீ உதறிவிட மனமும் இல்லை. ஓங்கார தத்துவம் தாங்கி நீ வருவதை உணர்வாக அறிய வேண்டும். ஒருவாறு பரஞ்சோதி ஒளிக்குளம் தழுவி நான் உறவாடி நிற்க வேண்டும். உள்ள கருப்பாலை வெள்ள தனிச்சாற்றை உறிஞ்சி நான் குடிக்க வேண்டி அறிவாரும் ஆனந்த பெருவாழ்வின் உத்தமர் அண்டி நான் வாழ வேண்டும். அணை நின்ற புனலாக அன்பாக இணையாண்டு அணைவதும் மீதமன்றோ? பிரிதாறு சொல்லாத பரவாழ்வின் வடகரை பாங்கான சித்தமார்க்கம் பளபளவென்றணைய முழுகி நடை ஒதுங்கி செல்லும் பக்குவம் தருக தேவி. துயின்ற காட்சியைப் போலவே கருத்திலே அமர்ந்த உன்னை காசென்றும் பணமென்றும் மீசென்றும் ஏதென்றும் காட்டாமல் கண்டு கொண்டேன். மறுபிறவி தன்னில் நின்றேன், மதியோகில் மீதினில் மனவாக்கும் தான் கடப்பேன். மண்ணிலே விண்ணிலே எண்ணிலே உன்னிலே மறித்து நான் அறிய வேண்டும். குருவாக நீ வந்து வரமாக தான் தந்து கோதை நீ ஆள வேண்டும். கொழுந்தான ஞானமே எழுந்தாலும் மோனமே குறையெல்லாம் போக்க வேண்டும். திருவழியில் உயிர் வைத்து திசை வடிவில் நாடகம் செய்பவள் நீ அல்லவோ? திருவளரும் கருவரசி மருவத்தூர் குருவரசி செந்தமிழ் காக்க வருக. இன்னமும் என் மனம் கொல்லனின் கூடமாய் எவ்வி கொதிக்குதம்மா. இளமலர் தென்றலே குணமலர் குண்டமே எளியனை ஆள்க தேவி. கண்ணலும் பின்னிடும் களிமையில் ஆடிடும் கவிப்புகழ் மருவூரிலே கண்மலர் தெய்வமே கரையில்லா செல்வமே கண்மை தன்னை காக்கவே. என் மனம் உள்ளதை உன்மனம் கண்டிடும் எந்தனை வாழ வைப்பாய். இன்ப கொடியே எழுச்சி பிடியே எந்தனை காக்க தேவி. புன்மனம் தன்னிலே புலமையை வைத்து நான் போற்றியே வாழ்த்துகின்றேன். போற்றுணல் உள்ளமே ஏத்துணல் செல்வமே பொறுத்தனை ஆள்க தேவி. குன்றமறைந்த கொழுந்தே வருக, கோயிலமே வருக. கொண்டுனை எண்டிசை கண்டுணர்கின்றவர் குறையறவே வருக. மன்ற மணந்த மறையே வருக, மருவரசி வருக. மண்ணினில் நின்றவர் கண்டவர் விண்டிலர் மனமிறங்கி வருக. கன்று மறைந்த கனியே வருக, கலையே வருகவே. கண்களில் உண்டிட விண்டலம் நின்றிட கார்முகிலாய் வருக. நின்று மலர்ந்த நினைவே வருக, நித்திலமே வருக. நெஞ்சமலர்ந்தவர் கொஞ்சி மகிழ்ந்திட நிறையறிவே வருகவே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். இங்க வா.
ஆனா நான் தூக்க மாட்டேன். இல்லை இல்லை, தூக்கிப்பாங்க, ஏற்றுப்பாங்க. நான் தூக்க மாட்டேன், ஏற்றுப்பாங்க. இப்போ எனக்கு குளிப்பா போகிறாங்க. குளிப்பா. கொஞ்சோண்டு சொல்றோம். உன் பேச்சுக்காக. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி. நான் தூக்க மாட்டேன் உன்னை பாரு. உங்க அம்மாடு அந்த ஆயா துண்டுவாங்க. தொச்சுடு இருக்குது, கவர்ல இருக்குது. நான் பேசுவேன் பேசுவேன், நான் கை தூக்குவேன். ராணியக்கா, ரஜாக்கா, எங்க அக்கா.